பள்ளிக்கல்வி பாதுகாப்பு இயக்கத்தை தொடங்கியவரும் முன்னாள் துணைவேந்தரும் கல்வியாளருமான பேராசிரியை வசந்தி தேவி அவர்கள் வயது முதுமையின் காரணமாக நேற்று சென்னையில் காலமானார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வில் பேராசிரியை வசந்தி தேவியும் கலந்து கொண்டார். அப்போது நாங்கள் அனைவரும் அவரை ஒரு பாடலை பாடச் சொன்னோம். எனக்கு பாடலெல்லாம் தெரியாது, ஆனால் சுதந்திர போராட்ட காலத்தில் நாங்கள் பாடிய பாடல் ஒன்று நினைவில் இருக்கிறது, அதை பாடுகிறேன் என்று சொன்னார். கண்ணீர் மல்க அந்த பாடலை இங்கே பதிவிடுகிறேன்.
விடுதலை போரினில் வீழ்ந்த மலரே தோழா தோழா, விடுதலை போரினில் வீழ்ந்த மலரே தோழா தோழா, வீரர் உமக்கே வணக்கம் வணக்கம் தோழா தோழா, வீரர் உமக்கே வணக்கம் வணக்கம் தோழா தோழா, விடுதலை போரினில் வீழ்ந்த மலரே தோழா தோழா. காரிருள் சூழ்ந்த கரிய வானத்தில், காரிருள் சூழ்ந்த கரிய வானத்தில் தாரகை போன்று ஜுவலித்து நிற்கின்றீர். காரிருள் சூழ்ந்த கரிய வானத்தில் தாரகை போன்று ஜொலித்து நிற்கின்றீர். போரிடும் எமக்கு புத்துயிர் தாரீர் தோழா தோழா, போரிடும் எமக்கு புத்துயிர் தாரீர் தோழா தோழா, விடுதலை போரினில் வீழ்ந்த மலரே தோழா தோழா.
இந்திய நாட்டின் விடுதலை போரில், இந்திய நாட்டின் விடுதலை போரில் எண்ணற்ற வீரரை அர்ப்பணம் செய்தோம். இந்திய நாட்டின் விடுதலை போரில் எண்ணற்ற வீரரை அர்ப்பணம் செய்தோம். இதய கனவுகள் ஈடேறும் சத்தியம் தோழா தோழா. இதய கனவுகள் ஈடேறும் சத்தியம் தோழா தோழா. விடுதலை போரினில் வீரமலரே தோழா தோழா. வீரர் உமக்கே வணக்கம் வணக்கம் தோழா தோழா. விடுதலை போரினில் வீரமலரே தோழா தோழா.
மீளா துயில் கொண்ட கல்வித்தாயே, உங்களுக்கு வாலு டிவியின் செவ்வணக்கம்.